ஸோ மெயினாக அந்த பெண்ணுக்கு இப்போ வந்து தேவை சேஃப்டியும் அவங்களுக்கு கவுன்சிலிங்கும் அதையெல்லாம் வந்து ஆல்ரெடி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதை வந்து திரும்ப ரீஅஷூரன்ஸ்க்காக நான் வந்தேன். அந்த அந்த பெண்ணிடம் ரொம்ப நேரம் பேசிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கு அந்த அந்த மூன்று பேரையும் வந்து இன்றைக்கு நம்முடைய காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எஃப்ஐஆர்லாம் ஆல்ரெடி போட்டாங்க. உங்களுக்கு தெரியும், நேற்று நள்ளிரவு தான் அவங்க வந்து பதினொன்றரை மணிக்கு மேலே அவங்கள வந்து கைது செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து முடிஞ்சிருக்குது. இப்போ அந்த பையன், இப்போ பாதிக்கப்பட்ட பையனையும் பார்க்கறதுக்காக நான் இன்றைக்கி வந்திருக்கேன்.
மேம், அவங்க என்ன சொன்னாங்க?
பாதிக்கப்பட்ட பெண் வந்து எந்த அளவுக்கு மனநிலையா அவங்க
அவங்க
ஒன்றே ஒரு விஷயங்க, ஒரே ஒரு விஷயங்க, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணை பெண்ணை பற்றி நான் எந்த விஷயம் சொல்ல மாட்டேன்.
வந்து உடைஞ்சிருக்காங்க?
அந்த பொண்ணை போய் பார்த்துருக்கேன். இப்போதைக்கு அந்த பொண்ணுக்கு தேவை மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், சேஃப்டி, அதுக்கப்புறம் கவுன்சிலிங். அதற்காக தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா ஒருவருடைய பிரச்சனையை வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து சொல்ல முடியாது. பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி
மேம் அந்த பெண்ணை பத்தி சொல்ல வேண்டாம்.
அது
அந்த பெண் என்ன சொல்றாங்க, என்ன மனநிலையில இருக்காங்க?
கண்டிப்பாக ஷாக்கில் இருப்பாங்கல்ல, என்ன மனநிலை ஷாக்கில் இருப்பாங்க. அதற்கான கவுன்சிலிங் நான் வந்து கொடுத்து கொண்டு தான் இருக்காங்க.
நீங்க இத்தனை வருடம் பார்த்ததுல இந்த வழக்கு எப்படி வந்து முற்றிலும் வேறுபட்டு இருக்கு? இல்ல இது வந்து வழக்கமா இருக்கக்கூடிய வழக்கா பாக்குறீங்களா?
எதுவுமே வழக்க ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கிறது, ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக கடுமையான தண்டனை வழங்கப்படும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இது ஒரு ஒரு கொடூர செயல் தான் நான் சொல்லுவேன். இது இது ரொம்ப என்ன இப்படி மாதிரி இருக்காங்க ஆட்கள்ன்றது வந்து கேட்கும்போது அதிர்ச்சியாக தான் இருக்கிறது நமக்கு.
நீங்க குறிப்பிட்டதுனால அதை சொல்றேன். அதாவது வந்து நான்கு மணி நேரம் அந்த பெண் வந்து போராடி இருக்காங்க.
யார் சொன்னாங்க உங்களுக்கு?
காவல்துறை காவல்துறை வந்து தேடியும் வந்து அந்த பெண்ணை வந்து மீட்க முடியல அப்படிங்கிறது
ஆ, யார் சொன்னா நாலு மணி நேரம் போராடினது?
இன்னைக்கு காவல்துறை
காவல்துறையினரே சொல்லியிருக்காங்க
இன்னைக்கு சொல்லியிருக்காங்களா?
தரப்புல இந்த தகவலை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
அப்படிங்கிறது இந்த விஷயம் வந்து மிகவும் எவ்வளவு அழுத்தமா இருக்கு.
இல்லை, எனக்கு வந்து அதெல்லாம் பற்றி தெரியாது. நான் அந்த பொண்ணுகிட்ட என்ன நடந்தது முழுமையாக விசாரிச்சிருக்கேன். அந்த அறிக்கையை நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். அதை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் கடுமையாக தண்டனை வழங்கப்படும். முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்க, ஒரு மாதத்துக்குள்ளே வந்து இந்த கேஸை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சமீப காலமாக பார்த்தா இந்த மாதிரி தண்டனை தண்டனைகள்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே கொண்டு வரோம். ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்ம தான் பனிஷ்மெண்ட்லாம் இப்போ வந்து உடனடியாக வழங்கப்படுகிறது. அதே மாதிரி கண்டிப்பாக கடுமையான தண்டனை இந்த கேஸுக்கு கண்டிப்பாக வழங்கப்படும்.
சம்பவம் நடைபெற்ற இடம் பாத்தீங்களா மேம்? அந்த இடம் எப்படி இருக்கு?
நான் அதுக்கு போக போகிறேங்க. இதை முடிச்சுட்டு அங்கே தான் போக போகிறேன். சம்பவம் நடைபெற்ற இடத்துக்கு போக போகிறேன்.
மேம், பொதுவான ஒரு கருத்து, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகமாயிருக்கு, பாலியல் தொடர்பான இந்த குற்றங்கள்லாம் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இது உங்களுடைய பார்வை எப்படி?
நிறைய விழிப்புணர்வு இருக்கிறதுனால பெண்கள் தைரியமாக வந்து சொல்கிறாங்க. அது ஒரு முக்கியமான ஃபேக்டர். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பார்த்தா நிறைய பெண்களிடம் நாங்கள் வந்து ஆணையமாக இருக்கட்டும், சமூக நலத்துறையாக இருக்கட்டும், குறிப்பாக ஆணையம் பார்த்தா ஒரு நாற்பதாயிரம் மாணவிகளுக்கு மேலே நாங்கள் முடிஞ்ச அளவு நாங்கள் விழிப்புணர்வு கொண்டு வருகிறோம். முன்னெல்லாம் வந்து பெண்கள் வந்து வந்து சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க. இன்றைக்கி பெண்கள் தைரியமாக வந்து தங்கள் பிரச்சனைகளை இந்த மாதிரிலாம் நடக்குது வந்து சொல்கிறாங்க. ஒரு சொல்யூஷனும் வருது.
ஓகே, இப்போ அவங்க தைரியமா சொல்றதுனால தான் அந்த எண்ணிக்கை அதிகரிக்கிறதுன்னு சொல்றீங்களா?
வேற
இல்ல குற்றம்
ஆமாங்க, கண்டிப்பாக. ஆமாம், தைரியமாக இங்கே வந்து இப்போ எல்லா இடத்துலையும் வந்து உதவி எண் இருக்குது, ஹெல்ப்லைன் இருக்குது, அவங்க தங்கக்கூடிய இடங்கள், நிறைய வசதிகள், பிரச்சனை எல்லாம் அவங்களுக்கு ஒரு தீர்வு இருக்கிறதுனால தைரியமாக வந்து சொல்கிறாங்க பெண்கள்.
அதாவது
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.